இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஸ்டாக் செலெக்ஷன் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து மோஸ்ட்லி ப்ரைஸ் ஆக்ஷன் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸ் ஆக்ஷனே தெரியாது, ரொம்ப பேசிக் அப்படின்னா மேபி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. பட் ஆனால் வந்து என்னென்னா ஒரு ஐடியா, ஓவரால் ஐடியா மார்க்கெட்டில் எப்படி நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஓரளவுக்கு இல்லை நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னென்னா என்னோடய செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் இப்போ இதில் ப்ரைஸ் செக்ஷன் பற்றி நான் எதுவுமே சொல்லித்தர போகிறதில்ல. நம்ம எப்படி வந்து ஒரு ப்ராபபிலிட்டியை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து இந்த வீடியோ சொல்கிறேன். என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டி நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதா, நிஃப்டி வந்து எப்போ ரிவர்ஸ் ஆகுது, இல்லை வந்து ட்ரெண்டில் இருக்குதா, ஸோ அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நம்ம ட்ரேட் எடுப்போம். மற்ற டைமில் எல்லாத்த டைம்லேயும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். நம்மளுக்கு சிறுத்தை பற்றி தெரியும் எப்படின்னா, அது வந்து அதனோட இறை பக்கத்தில், அதனால் வந்து வேகமாக ஓட முடியும், பயங்கர ஸ்பீடு, எல்லாத்த விட எல்லா அனிமலை விட எதை வேணால் ஓடி துரத்தி இது பிடிக்க முடியும். பட் அப்படி பண்ணாது. அது என்ன பண்ணும், அதுக்கிட்ட பக்கத்தில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பதுங்கி இருந்து கரெக்டான டைம் எல்லாம் நேரம் கூடி எல்லாம் வரும்போது அதை துரத்தி பிடிக்கும். ஸோ அப்படி தான் நம்மளும் ட்ரேட் பண்ணோம். நமக்குண்டான நமக்கு என்ன எட்ஜ் இருக்கோ அந்த எட்ஜு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதிலெல்லாம் நான் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் டவுன்ஃபாலில், இந்த டவுன்ஃபாலில் இங்கே வந்து நான் லாஸ் புக் பண்ணுறேன் இந்த இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேடே எடுக்கல, இது எதுவுமே ட்ரேட் எடுக்கல. அதுக்கப்புறம் இதில் கூட ட்ரேட் எடுக்கல. ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்டில் வந்து எனக்கு அடுத்த செகண்ட், இது ஃபஸ்ட்டு சிக்னல், அதாவது பிரேக் அவுட் ஆகிற ஃபஸ்ட்டு சிக்னல், அதில் எடுக்க மாட்டோம். எப்போவுமே செகண்ட் சிக்னலில் தான் எடுப்போம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது டைம் பிரேக் அவுட் ஆகலை, ரிவர்ஸ் ஆகலை. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துலையே ரிவர்ஸ் ஆகணும், பட் ஆகலை. ஸோ அதுக்கடுத்து இதில் இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, இந்த ரிவர்சலில் ஆகும்னு நினச்சிருப்பேன், பட் ஆயிருக்காது. மறுபடியும் வந்து இந்த இடத்துல இந்த வீக் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் ட்ரேட் எடுத்திருப்பேன். இந்த ஸ்விங் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து பொசிஷன் பில்ட் பண்ணி வச்சுருந்தேன். ட்ரேட் பண்ணால் நல்லா ஒரு ப்ராஃபிட் கிடச்சிச்சு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ட்ரேட் எடுக்கணும். ஸோ இந்த நிஃப்டி நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லி இந்த பக்கம் கன்விக்ஷன் கிடச்சிருச்சு அப்படின்னா, இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா, இதில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் இருக்கணும். எப்போல்லாம் நிஃப்டி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோ அப்போல்லாம் தான் நீங்கள் ட்ரெண்டோ அல்ல வந்து இந்த மாதிரி டபுள் பாட்டமில் ட்ரெண்ட் கண்டினியூஷன் நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கலாம். நான் இப்போ வந்து நிஃப்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நிஃப்டி கன்ஃபார்ம் ஆகி இது வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் வந்து நிஃப்டி மட்டும் பார்ப்பேன், அனலிசிஸ் பண்ணுவேன். இந்த அனலிசிஸில் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல் கம்ப்ளீட் அனலிசிஸ் பண்ணிடுவேன். நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் பண்ணிடுவேன். பண்ணி போட்டதுக்கு இது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வேணால் நீங்கள் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் நிஃப்டி ஓகே ஏன்னா நம்மளுக்கு வந்து என்ட்ரி கொடுத்துருச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், அடுத்து இண்டஸ்ட்ரீஸ் பார்ப்பேன். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸ்லும் எது வந்து நிஃப்டியை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நான் செக் பண்ணுவேன். இப்போ இது ஆல்ரெடி வந்து நான் டாப்பில் இப்போ அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுறதா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கு ஒரு இண்டிகேட்டர் வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டிகேட்டர். அதாவது இது என்ன பண்ணுன்னா நிஃப்டியை விட அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா அது கொஞ்சம் இப்படி மேலே போகும். ஆனால் Nifty பார்த்தீங்கன்னா அது ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ எப்போல்லாம் வந்து இது வந்து நிஃப்டி அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுதோ அது வந்து அப் ட்ரெண்டில் போகும். நிஃப்டியை விட டவுன் மூவ் இருக்குதுன்னா கீழே போகும். ஸோ அது அந்த மாதிரி லாஜிக்கில் இது க்ரியேட் பண்ணியிருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் எனக்கு வந்து நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குது. இங்கேருந்தே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ரிவர்ஸ் ஆகி நம்மளுக்கு ஒரு நல்ல கன்விக்ஷன் இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா மேலே பிரேக் அவுட் ஆகுது. ஸோ அடுத்து ஹெல்த் கேர். ஹெல்த் கேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்குது. பட் ப்ரைஸ் ஆக்ஷன் பொறுத்தளவுக்கு எனக்கு அந்தளவுக்கு கன்விக்ஷன் இல்லை. பட்டு பார்த்தீங்க ஆனால் இது நல்ல ஒரு அப் மூவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து ஒரு ரேஞ்சுன்னு தான் சொல்லணும், டவுன் மூவ்னு சொல்ல முடியாது. இது ஆட்டோ பொறுத்தளவுக்கு இப்போ தான் ரிவர்ஸ் ஆகுது, இவ்வளோ நாள் டவுன் ட்ரெண்டில் இருந்துட்டு. ப்ரைஸ் ஆக்ஷனை பொறுத்தளவுக்கும் ஒரு ரிவர்சல் ஒரு பிரேக் அவுட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது இந்த இப்போத்த சினாரியோவில். முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் நடந்திருக்குது. பட் ஆனால் அது அவ்வளோ கன்விக்ஷன் இல்லை. மேபி ஸ்கால்பிங் அந்த மாதிரி பண்ணலாம். மற்றதை கம்பேர் பண்ணையில் இது ஓரளவுக்கு இருக்குது அப்படிங்கும்போது. So consumption same. Metal பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ரேஞ்சு, அது வேண்டியதில்லை. ஸோ இது நிஃப்டிக்கு ஈக்குவலான ரேஞ்சாக தான் இருக்குது. பேங்கிங் பொறுத்தளவுக்கு ப்ரைவேட் பேங்கிங் ஃபுல்லாகவே டவுன் மூவில் இருக்கும். இந்த இடத்துல வந்து அப் மூவ் கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நம்மளுக்கு டவுன் மூவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே எனக்கு வந்து இப்போதைக்கு ஓகே, ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா பார்க்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கன்விக்ஷன் என்னென்னா, இது ஒரு சேனலில் சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இதில் ஒரு இந்த டபுள் பாட்டம், அதாவது டபுள் பாட்டம் நடந்து அதே புல் பேக் நடந்து பிரேக் அவுட் ஆகல போகலாம். பட் ப்ரைஸ் ஆக்ஷன் பொறுத்தளவுக்கு எனக்கு ரொம்ப மச் கன்விக்ஷன் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அவ்வளோவா இதுவுமே ப்ரைஸ் ஆக்ஷன் படி அவ்வளோவா கன்விக்ஷன் இல்லை. பட் இதுபடி பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் அவுட் நடந்த டைம் பார்த்தீங்கன்னா இது ஓகே, இங்கே நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆகிருக்குது, கீழே வந்திருக்கு. இப்போது எனக்கு வந்து டபுள் பாட்டம். ஸோ இந்த வீக் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஸோ இன்ஃப்ராவில் ஏதாவது ட்ரேட் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ராவில் நான் ட்ரேட் எடுத்திருந்தேன். ஸோ இன்ஃப்ராவில் மேலே வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயுமே அவ்வளோவா எது ஐடி எல்லாமே ஃபுல்லாகவே டவுனில் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணோம், நம்ம ஃபினான்ஸு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபினான்ஸில் நம்ம பார்ப்போம். இப்போ பொறுத்தளவுக்கு ஏபி கேபிட்டல் நல்லாயிருக்கு. அதே மாதிரி அந்த டைமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏபி கேபிட்டல் என்ன பண்ணியிருக்காங்க, இது ஒரு இப்போ நம்ம ஸ்டாக்கு பொறுத்தளவுக்கு நமக்கு என்ன பண்ணணும்னா ப்ரைஸ் ஆக்ஷன் மட்டும் பார்க்கணும். ஸோ இதை பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை, இதையும் பார்க்கலாம். பட் இதை வந்து செகண்டரி, ஃபஸ்ட்டு வந்து ப்ரைஸ் ஆக்ஷனு மெயின். எந்த ஸ்டாக்லாம் பிரேக் அவுட் ஆகுதோ, ப்ரைஸ் ஆக்ஷன் நல்லா இருக்காங்களோ அவங்கள வந்து ட்ரேட் எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் தெரியல அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் வச்சு கூட பார்க்கலாம். அந்த எந்த இண்டிகேட்டர் நல்லா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து டாப் அப் ட்ரெண்டில் இருக்குதோ அந்த ஸ்டாக் வந்து மூவ் ட்ரேட் பண்ணலாம். ஸோ அது வந்து இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இது வந்து அப் மூவில் தான் இருக்குது. ஓரளவுக்கு அப் மூவில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப அவுட் பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ இதுக்கப்புறம் தான் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து நல்லாயிருக்கும். பட் முன்னாடி ஓகேவாக தான் இருக்குது. இல்லை இது பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கு. இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி அப் மூவில் இருக்குது. எனக்கு இந்த இடத்துல கன்சால்டேஷன் நல்லா நடந்துகிட்ருக்கு. இப்போ எனக்கு ஒரு ஃப்ளாக் க்ரியேட் ஆகுது, ஃப்ளாக் பிரேக் அவுட். இது நம்மளுக்கு டாப்பில் இருக்கும். ஸோ பெரிய இது இல்லை, ஃபினான்ஸ் நம்மளுக்கு நல்லா இருக்குது. ஸோ இங்கே பிரேக் அவுட் நடக்குது. ஏப்ரல் 15 மாதிரி நடக்குது. இதில் எப்போ பிரேக் அவுட் நடக்குது? நம்மளுக்கு அதே ஏப்ரல் 15. ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு சேம் டைமில் பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து என்னென்னா ரொம்ப கன்விக்ஷன் நல்லா இருக்குது. ப்ரைஸு நல்லா அப் மூவ் இருக்குது, ஃப்ளாக்ஸ் சின்ன ஃப்ளாக் இருக்குது, பெரிய வந்து அதாவது பெரிய டவுன் மூவ்லாம் இல்லை. ஸோ எனக்கு இங்கே வந்து ஃப்ளாக் பிரேக் அவுட் நடக்குது. ஸோ நான் கண்ணை மூடிட்டு இங்கே வந்து பெரிய ஒரு பில்டப் பண்ணலாம். இந்த அதாவது வந்து சாரி நல்ல ஒரு பெரிய பொசிஷனாக க்ரியேட் பண்ணலாம் மற்றதை கம்பேர் பண்ணையில் ஸ்டாக்கில்.
எனக்கு மணப்புரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து அந்தளவுக்கு கன்விக்ஷன் இல்லை, ப்ரைஸ் ஆக்ஷனும் கன்விக்ஷன் இல்லை. அப்படிங்கும்போது எனக்கு வந்து சாய்ஸ்ன்னு ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு ஸ்டாக் எடுக்கணும் நம்மளுக்கு. இது எதுவுமே வந்து நம்மளுக்கு கன்விக்ஷனாக இல்லை. இப்போது இந்த ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது எல்என்டி ஃபினான்ஸு இப்போ இது ஓரளவுக்கு வந்து அப் மூவ் இருந்துட்டு இருந்து இது பார்த்திங்கனாலுமே கொஞ்சம் டவுன் மூவ் வந்து அவ்வளோவா வந்து ரீட்ரேஸ்ட் ஆகலை. ஸோ தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, அப் மூவ் அப் மூவ் அப் மூவ்னே ட்ரை பண்ணிகிட்ருக்கு. எனக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்ட் க்ரியேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 8 அப்படிங்கும்போது இங்கே பிரேக் அவுட் நடந்துச்சு. எனக்கு ஏப்ரல் 15 16 அப்படிங்கும்போது 15 16 17 பார்த்திங்கன்னா இந்த இது பிரேக் அவுட் நடந்துச்சு. ஸோ இதனோட ஃபுல் அதாவது ரிவர்சல் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு கான்டெக்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரிவர்சல் பெரிய ஒரு ரெட் கேண்டிலே இல்லை. அதுக்கப்புறம் நல்ல ஒரு இதாகுது. ஸோ நான் இதை கூட எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு இது ஓகே கன்விக்ஷனாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து இதை என்ன பண்ணியிருக்குதுன்னா ஆல் டைம் ஹையை டச் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் ஆகி அக்குமுலேஷன் நடந்து ரிவர்ஸ் ஆகுது. ஸோ ரிவர்ஸ் ஆகையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயுமே நல்லா ஸ்ட்ராங் மூவ் இருக்குது. இந்த ஸ்ட்ராங் மூவ் தான் நம்மளுக்கு கன்விக்ஷன், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பிரேக் அவுட் நடக்கிற பிரேக் அவுட்டில் நம்ம வந்து ஒரு ட்ரேட் பண்ணலாம். ஸோ ஏபி கேபிட்டல் வந்து இப்போ தான் வந்து நம்மளுக்கு என்னென்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ரீடெஸ்ட் பண்ணிட்டு போகுது. ஸோ இப்போ இதுக்கு மேலே இது வந்து ஒரு நல்ல ஸ்டாக் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா நல்லா மூவ் அப்படியே எடுக்கலாம். எனக்கு இது தெரிஞ்சு இதுக்கு மேலே இந்த ஸ்டாக்கில் இதில் எதுவும் பெருசாக இல்லை. பார்த்திங்கன்னா எல்லாமே டவுன் மூவ் இப்படி தான் இருக்கும். ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்காது, இல்லைனா இது ரொம்ப கன்விக்ஷனாக இல்லாமல் இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இதில் வந்து இந்த செக்டார்லேயே எனக்கு இந்த 2 ஸ்டாக் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கா. 3 ஸ்டாக்குமே இருக்குது, பட் நம்ம வந்து டாப் 2 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இதில் 2 ஸ்டாக் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து சேம் ஹெல்த் கேர்லேயும் இதே மாதிரி அனாலிசிஸ் பார்க்கணும். ஹெல்த் கேரை நம்மளுக்கு அவ்வளோவா கன்விக்ஷன் இல்லை. ஆக்சுவலாக இந்த பயோகான் நான் வந்து ட்ரேட் எடுத்தேன். இந்த இடத்துல இங்கே வந்து பிரேக் அவுட்டில் எடுத்தேன். ஸோ இந்த இடத்துல புக் பண்ணிட்டு வந்தேன். பட்டு ஹெல்த் கேரில் அந்தப்போ எனக்கு கன்விக்ஷன் இருந்த மாதிரி இருந்துச்சு, எடுத்தேன்.
ஓகே, இந்த பிரேக் அவுட் பண்ணியிருப்பேங்க. எனக்கு ப்ராடர் மார்க்கெட்டும் ஓகேவாக இருக்குங்காட்டி இந்த இது வந்து ஒரு 3 வெஜ்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ப்ரைஸ் ஆக்ஷனில் ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்ட்ரக்சர். ஸோ அந்த இதில் பிரேக் அவுட் நடந்ததில் ஒரு ஸ்டாக் எடுத்தேன். அப்புறம் இன்ஃப்ராவை பொறுத்தளவுக்கு இந்த இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டாக் எடுத்திருந்தோம். இன்ஃப்ரா, ஓகே, இந்த இன்ஃப்ரா வேணாம், இந்த இன்ஃப்ரா வச்சுக்குவோம். இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் நோ கன்விக்ஷன் இல்லை, சுத்தமாக இல்லை, இல்லை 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 இல்லை, இந்தியன் ஹோட்டல் இல்லை, கான்கர் இல்லை, டிவி. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பிரேக் அவுட் நடந்துச்சு. ஓகேவா, ஏப்ரல் இதில் பிரேக் அவுட் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு ட்ரேடு வந்து ஓகேவாக இருந்தது. எனக்கு ஆக்சுவலாக வந்து நியூட்ரலாக தான் இருக்குது. பட் ஆனால் ஸ்ட்ராங் பிரேக் அவுட் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் நான் வந்து இந்த இடத்துல என்ட்ரி ஆகிட்டு ட்ரேட் எடுத்திருந்தேன். ஸோ நல்லா ப்ராஃபிட் கொடுத்துச்சு. பட் ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்ட்ராங் ஸ்டாக் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷனும் சரி இதுவும் சரி அவ்வளோ ஸ்டாக் இல்லை. அதே மூமெண்ட்டும் நம்மளுக்கு அந்தளவுக்கெல்லாம் ஸ்ட்ராங் மூவ் கொடுக்கல. ஸோ இப்போ தான் நம்மளுக்கு பிரேக் அவுட் ஆகி ஸ்டாக் வந்து அதனோட அடுத்த நல்ல மூவ்க்கு போயிட்டுருக்குது, நல்ல பொசிஷனுக்கு போயிட்டுருக்கு. பட் ஆனால் ப்ரைஸ் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு கன்விக்ஷனான ப்ரைஸ் ஆக்ஷன் கிடையாது. பட் ஃபர்தராக ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி பில்டப் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இது இருக்குது. ஸோ ஸ்டாக்கில் இதில் வந்து ஏதோ அந்த ஒன்று மட்டும்தான் நான் எடுத்த ட்ரேடு அந்த இதில். பட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ இதனோட பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டினியூஸ் அப் மூவ்ல தான் இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி இருந்தாலும் மார்க்கெட் வந்து கீழே இறங்கில இதனோட இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இப்படி நிற்கும். இப்போ நீங்கள் லாங் டேர்ம்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து அதில் போனீங்க அப்படின்னா இப்போ வந்து இது வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஈவன் தோ இது வந்து கீழே வந்திருந்தாலும் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு அவ்வளோ பெருசாக வரல. நிஃப்டிக்கும் அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. பட் ஆனால் நிஃப்டி மேலே கொஞ்சமாக போகும்போதே இதனோட ஸ்டாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ இதுதாங்க வந்து நம்ம வந்து நான் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக் வந்து எடுக்கிறது. 52% வந்து உங்களுக்கு வந்து அப் மூவ் இருக்குது. நிஃப்டியில் அந்த மாதிரி போயிருக்காது. இப்போ இது ஜான்லேருந்து நம்ம ஆகஸ்ட் வரைக்கும், ஜான்லேருந்து பார்ப்போம் நிஃப்டி என்ன பண்ணிருக்குன்னு. ஜானில் இங்கே பார்த்தீங்கன்னா Jan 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 okay, Jan 2, Jan 2 எங்கே இருக்குது? 7% வந்துருக்குது. ஆனால் நமக்கு அந்த ஸ்டாக் வந்து 50% மூவ் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி தான் நடக்கும். அதாவது ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கான ஸ்டாக் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மூவ் வந்து, அதாவது நிஃப்டி கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணாலே ஸ்டாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி செக்டார் ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டி பார்த்து நிஃப்டி ஓகே ஆச்சு அப்படின்னா செக்டாரோட ஸ்ட்ராங் பார்த்துட்டு அதில் இருக்கிற ஸ்டாக்கோட ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ட்ரேட் பண்ணும்போது உங்களோட ப்ராபபிலிட்டி, வின்னிங் ப்ராபபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த டைமில் பிரேக் அவுட் ஆகிற ஸ்டாக் வந்து மோஸ்ட்லி உங்களோட ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணாது. ஸோ என்ன பண்ணலான்னா, ஸோ இந்த இடத்துல எல்லாம் நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்போது உங்களோட ட்ரெண்டு மாறுதோ அப்போ வந்து உங்களுக்கு ட்ரெண்டு, அதாவது திரும்ப கன்சல்டேட் ஆகி உங்களோட சைடு வர வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு அதுக்கடுத்து வந்து இந்த அனலிசிஸ் வந்து வீக்லி வீக்லி நீங்கள் வந்து நிஃப்டியை பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இப்படி ஒவ்வொரு வாரமே நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஸ்டாக் எடுக்கணும், அடுத்த வாரம் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமே பிளான் பண்ணிடணும். ஒவ்வொரு வாரமே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து என்ன பண்ணணும்னா என்ட்ரி க்ரைட்டீரியா. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாக்கோட என்ட்ரி க்ரைட்டீரியா அதெல்லாம் மேட்ச் ஆகுதான்னு சொல்லி அந்த ஸ்டாக் பார்க்கணும். அந்த ஸ்டாக் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ட்ரேடிங் ரூல்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு எனக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆகுதா, எனக்கு ரேஷியோ, இது என்ட்ரி, எக்ஸிட்டு, டார்கெட்டு, இது எல்லாத்தையும் ஸ்டாப் லாஸ், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஒன்ஸ் ட்ரேடு போட்டிங்க அப்படின்னா அப்புறம் வீக் டேஸில் வெறுமனே ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து எடுத்துகிட்டு உங்களோட க்ரைட்டீரியாவில் என்ட்ரி பண்ணிவிட்டு எப்போ உங்களுக்கு டார்கெட் என்ன வச்சுருக்கீங்களோ அந்த டார்கெட் படி வெளியே வந்துட்டு இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் நான் வந்து ஹை லெவலாக மெயினாக ஹை ப்ராபபிலிட்டி அக்யூரசி கொண்டுட்டு வர்றது இப்படி தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் ட்ரேட் பண்ண மாட்டேன். இப்போ எனக்கு வந்து என்னென்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து அடுத்து வந்து ஒரு கன்விக்ஷன் வர வரைக்கும் நான் ட்ரேடு போக மாட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து நிஃப்டி பிரேக் அவுட் ஆயிருக்கு, ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. பட் ஆனால் இந்த இடத்துல ஒரு ரேஞ்சில் பிரேக் அவுட் ஆகி ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ எனக்கு வந்து இன்னுமே கிடையாது, இன்னுமே டவுன் மூவ் வரும் அப்படிங்கிறதான் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அதனால் நான் அது அந்த இது வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற கேபிட்டல் ஃபுல்லாத்தையும் இறக்குவேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்போ மட்டும்தான் ட்ரேட் பண்ணணும். மீதி எல்லா டைம்லையும் வெயிட் பண்ணி பார்த்து மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. ஸோ எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது. எனர்ஜி எப்போ யூஸ் பண்ணணுமோ அந்த டைமில் யூஸ் பண்ணணும். அதுதான் கான்செப்ட். ஸோ.